வணக்கம் உறவுகளே. இப்ப பிரான்ஸ்ல தேர்தல் நடந்த வந்ததுக்கு பிறகு என்ன செய்யணும்னு உண்மையில தெரியாம நிக்கணும். காரணம், அஹ், அதிகமாக நூற்றி எண்பத்தஞ்சு ஆசனங்களை வென்ற நூற்றி எண்பத்தி ஒன்பது ஆசனங்களை வென்ற இடதுசாரிகளுக்கு வந்து யாரை பிரதமரா போடுறண்டே தெரியாமல் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு அல்வாவை கிடைச்சிருக்கு வாயில் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த இடதுசாரிகளுக்கு இடையில இருக்கிற குழப்பம். அப்ப இதை வந்து சரியாக வல- வலதுசாரிகள் வந்து பயன்படுத்திருக்கிறார். காரணம் உங்களுக்கு தெரியும், வலதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் என் கருத்து என்ன, பிரெஞ்சு நாடு வந்து பிரெஞ்சு மக்களுக்கு தான் உரியது, இங்க முன்னுரிமை வந்து பிரெஞ்சுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் அந்த பிரெஞ்சு மக்களுக்கும் புலம்பெயர்ந்தார்களுக்கும், அதாவது புலம்பெயர்ந்த பிரான்ஸ் நோக்கி வர்ற இந்த அரேபியர்கள் இல்ல ஆசியர்கள், ஆசிய மக்கள் இல்ல வேற மக்கள், கலர் குறைஞ்ச எல்லாருக்கும் இடையில இருக்கிற என்ன வித்தியாசம்னு சொல்லி சொன்னால முக்கியமானது தகுதி அப்படின்றத நம்ம வந்து எடுத்துக்கொள்வோம். அதாவது இந்த பிரான்ஸ்ல முன்னுரிமை யாருக்கான்னு சொன்னா தகுதி கூடினாக்கள் பிரான்ஸ்காரர் தான் அப்படின்னு சொல்லியும், தகுதி குறைந்தாக்கள் தான் அவை என்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதுக்கு என்ன காரணம் வந்து எடுத்தால் ஒற்றுமைன்றதை வந்து அதை ஒரு காரணியா சொல்லினோம். காரணம், ஒரு ஒரு இனம் வந்து ஒற்றுமையா இருந்தால் தான் பெரிய விஷயங்களை செய்யலாம். பெரிய விஷயங்களை செய்யறது தான் உங்களுடைய தகுதியை வந்து பெற்றுத்தரும் அப்படின்றதான் என் கருத்து. அப்ப இந்த புலம்பெயர்ந்தாக்கள் இவை எல்லாம் வந்து ஒற்றுமையா இல்லை அப்படின்னால தான் இவன் இஞ்செல்லாம் ஓடி வரினோம். ஒற்றுமையா இருந்தா அவைய நாட்டிலேயே சந்தோஷமா இருந்திருப்பினோம் அப்படின்னு சொல்லியும், பிரான்ஸ் மக்கள் ஒற்றுமையா இருந்தபடினால தான் இப்படி நல்லா இருந்திருக்க, நல்லா இருந்த நாங்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இந்த புலம்பெயர்ந்த ஆட்களால தான் ஒற்றுமை குறையிறதாலையும் அதான் எங்களுக்குள்ளேயும் வந்து இந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னு தான் வலதுசாரிகளோட கருத்து. இப்ப இந்த மாதிரி வரைக்கும் இந்த இடதுசாரிகள் ஒற்றுமை இல்லாமல், அதாவது அவைதான் அதிகமான வாக்குகளை வென்றிருக்கிறார்கள். இவர்களால ஒற்றுமையாக ஒரு பிரதம வேட்பாளரை வந்து தெரிவிக்க இல்லாம இருந்து தங்களோட சண்டை பிடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த நிலையில வலதுசாரிகள் வந்து என்ன சொல்லி சொல்லிக்கிறான்னு சொல்லி சொன்னா, ஆஹ் இவர்கள் வந்து புலம்பெயர்ந்தவர்களுக்காக தான் போறார்கள், அவைண்ட வாக்குகளை பெற்று வந்தவர்கள் இப்ப அவையில மாதிரியே ஆயிக்கணும். அதாவது என்ன, ஒற்றுமை இல்லாமல் ஆயிட்டாங்க. அப்ப ஒற்றுமை இல்லைன்னு என்ன அர்த்தம், இவைக்கு பிரதமராகிறதுக்கு தகுதி இல்லை என்று சொல்லிட்டார்கள். ப- பெரும்பான்மை எடுத்திருந்தாலும் இங்க தகுதி இல்லாத ஆக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆஹ் அப்ப இது ஒரு உண்மையான அற்புதமான ஒரு கருத்து, கண்டுபிடிப்புன்றும் சொல்லிக்கொள்ளலாம். ஆஹ் காரணம், இது த பாரிஸ்ல பிரான்ஸ் தமிழர்களுக்கு பொருந்தும். இப்ப உதாரணமா இங்க பிரான்ஸ் தமிழர்கள் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஆஹ் வந்தவன் வரைக்கு சும்மா பெட்டி விடாம வந்தவன் இப்ப ஓரளவுக்கு நல்லா இருக்கணும். இனி அடுத்த விட இன்னும் நல்லா போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரியா? ஏன் பிரதமர் பிரதமராக வர வாய்ப்பு இருக்குது, பெரிய பெரிய பதவிகள் மினிஸ்டர் பதவியில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, தொழில்துறையில பெரிய ஆள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, பிரான்ஸ்ல பெரும் கோடீஸ்வரர் ஆகிறதுக்கும் தமிழ பாரிஸ் தமிழாக்கள் பூர்வத்துல வந்த அங்க பிறந்தார்கள் வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இதெல்லாம் தனிப்பட்ட நபர்களால் சாதிக்கிறோம். அதாவது என்ன, ஒரு தர்ஸ் தர்சன் செல்வராஜா இல்லை இன்னொருத்தர், அப்படி தனித்தனி நபர்களால் சாதிக்கலுமே ஒழிய மொத்த ஒட்டுமொத்த பாரிஸ் தமிழ் இனம் சார்பாக ஏதாவது சாதிக்க முடியுமான்னு கேட்டா அது முட்டை என்றுதான் சொல்லணும். அப்ப இங்க அவர்கள் காட்டுற இதுதான் உதாரணம். இங்க காட்டுற விஷயம் என்னன்னு சொன்னா, நீ தனித்தனி எவ்வளவு சாதிக்கிறீங்கன்றது இல்லை பிரச்சனை, இனமாக சாதிச்சீங்கன்னு தான் உங்களுக்கு நாடு, அதுதான் உங்களுடைய தகுதி. நாட்டை ஆள்றதுக்குரிய தகுதியோட நா ஒரு நாட்டை பெறதுக்குரிய தகுதி அதுதான். சரி, அது இல்லையோ நீங்க எவ்வளவு பேர் இருந்தாலும் தனித்தனியாக சாதிச்சாலும் உங்களுக்கு வந்து அது அது கிடைக்க போறது இல்லை. நீங்க பெரிய ஆட்கள் இல்லை, அதாவது அந்த உங்களுக்கு பெரிய தகுதி இல்லை அப்படின்றதுதான் ச- அதை சொல்ல வர வலசை சொல்ல வர விஷயம். நான் இதை நூறு வீதம் ஏற்றுக்கொள்றேன். அஹ் தமிழக பாரிஸ் தமிழ் பார்க்கிறவர்கள் உங்களோட கருத்துல வந்து இல்லை முன்வையுங்கள். நன்றி.